வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் அற்புதமான பரந்தாமனின் பாதையில் செல்ல துவங்கி இருக்கக்கூடிய, கைகோர்த்திருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பகவத்கீதையை கத்துக்கணும் அப்படின்னு அதனுடைய ஞானத்தை சிறிதளவாவது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்துல என்னோட கைகோத்து பிரயாணிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. பரந்தாமனாகிய கிருஷ்ண பரமாத்மா அவருடைய திருக்கரங்களை நம்ம பக்கமா நீட்டி இருக்காரு. அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு அவருடைய காலடி தடத்துல நம்ம பயணிக்க போறோம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம்னு சொல்லக்கூடிய முதல் அத்தியாயத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது Slokam இப்படிதான் ஆரம்பிக்குது. துரியோதன ராஜன் அணிவகுத்து நிற்கும் பாண்டவர் படையை பார்வையிட்டு குரு துரோணாச்சாரியரிடம் சென்று பின் வருமாறு சொல்லலாயினன். இதுதான் வந்து இரண்டாவது Slokam. நான் அப்படியே கரெக்டான மொழிபெயர்ப்பை நான் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்ல கொடுத்துருப்பேன். நான் சொல்றது வேற மாதிரி இருக்கலாம், எனக்கு அதனுடைய புரிதலை மட்டும் நான் சொல்றேன். அதாவது சஞ்சயன் என்ன சொல்றான் அப்படின்னா, துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னா, பாண்டவர்களுடைய படை எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா எங்க போறான், தன்னுடைய தளபதியாக இருக்கக்கூடிய குரு துரோணாச்சாரியார் தான் தலைமை ஏற்று நடத்துறாரு. கௌரவர் படைக்கு அவர் தான் தளபதியா இருக்காரு. சேனாதிபதியாக இருக்கக்கூடிய குரு துரோணாச்சாரியார் கிட்ட போய் பின் வருமாறு சொல்லலாயினன் அப்படின்னா, நான் இப்ப சொல்ல போற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முன்னோட்டம் மாதிரி சஞ்சயன் சொல்லிட்டு நிறுத்துறாரு. இதுதான் இரண்டாவது Slokam. எளிமையான Tamil நமக்கு புரியுது. துரியோதனன் அப்படியே பாண்டவர்கள் படையை ஏன் பார்வையிடணும்? இவனுக்கு தான் பெரிய படை இருக்கு இல்லையா, எக்கச்சக்கமான குறுநில மன்னர்கள் இவனோட குரூப் சேர்ந்திருக்காங்க. இவன் மேல இருக்கிற பயத்தின் காரணமா இவனுக்கே தொண்ணூத்தொன்பது தம்பிமார்கள் இருக்காங்க. அதை தவிர வேற அங்கங்க அவன் வந்து நிறைய நட்பு வட்டாரங்களை சேர்த்து எப்படியோ பயம் உண்டாக்கி தன்னோட இணைச்சிட்டு இருக்கான். பெரும் படைக்கு சொந்தக்காரனா துரியோதனன் இருக்கான். இது எல்லாத்தையும் விட நாராயண படையும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா துரியோதனன்ட்ட இருக்கு. ஒரு சின்ன காட்சி, அழகான காட்சி என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அப்படியே சயனிச்சு அருமையா நடக்க போற எல்லாமே அவருக்கு தெரியும் இல்லையா, அருமையா படுத்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல Arjuna உம் வர்றான், துரியோதனனும் வர்றான். அப்போ ரெண்டு பேருமே உறவுக்காரர்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. ரெண் எல்லாருமே ஒன்னா வளர்ந்தவங்க தான். ஒரே மாதிரி குருகுலத்துல எல்லாரும் ஒன்னா படிச்சு நிறைய கலைகளை எல்லாம் ஒன்னா கத்துக்கிட்டவங்க தான். அப்படி இருக்கும்போது உறவுங்கிற அந்த ஒரு ஒரு உரிமையின் காரணமா கிருஷ்ணர்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலான்னு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க.
Arjunan கிருஷ்ண பரமாத்மாவுடைய கால் மாட்டுல உட்காந்துக்கிறான், துரியோதனன் தலைமாட்டுல போய் உட்காந்துக்கிறான். கிருஷ்ணர் முகம் மலர்ந்து, அவர் கண்கள் மலர்ந்து அவர் வந்து பார்த்த உடனே Arjunan தான் கண்ணுல படுவான் இல்லையா? நம்ம எழுந்தா நம்மளுடைய பாதம் அந்த கால் பாகம் தான் நமக்கு தெரியும், தலைக்கு பின்னாடி யார் உட்காந்துருக்காங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி Arjuna ஐ பாத்துடுறாரு. ஆனாலும் அங்க Arjunan என்ன செய்யறான், விட்டு கொடுக்கறான். என்ன சொல்றான்னா, முதல்ல அண்ணாவே அவருடைய கோரிக்கையை வைக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணர் கேக்குறாரு, முதல்ல யாருப்பா வந்தது, நான் உன்னதான்ப்பா பார்த்தேன், உனக்கு என்ன வேணுமோ சொல்லு நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா அண்ணா முதல்ல கேட்கட்டும், பகையாளியாக இருந்தா கூட அண்ணா அப்படிங்கிற ஒரு மரியாதையை கொடுத்து Arjunan என்ன சொல்றான், துரியோதனன் நான் கேட்கட்டும் அப்படின்னு. துரியோதனன் நம்ம முந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால என்ன ஹெல்ப் எனக்கு பண்ண முடியும் அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுக்குறான். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, ஆஹ் உனக்கு நாராயணன் வேணுமா நாராயண படை வேணுமா அப்படின்னு கேக்குறாரு. நாராயணன் யாரு? கிருஷ்ண பரமாத்மா. நாராயண படைங்கிறது அது நிறைய அக்ரோணிகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அக்ரோணினா ரத கஜ துரக பதாதிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படைகள் நான்கு விதமான படைகள். காலாட்படை அப்படிங்கிறது மனிதர்கள் நடந்து போரிடக்கூடியவர்கள், குதிரை படை இருக்கும், யானை படை இருக்கும், ரதப்படையும் இருக்கும். இப்படி அதை தான் தேர்ப்படைன்னு சொல்லுவோம். இந்த நான்கு படைகளும் பல ஆயிரக்கணக்கான கணக்குல இருக்கும். அக்ரோனிங்கிறது ஒரு பெரிய அளவீடு, லட்சக்கணக்கான கூட்டம் சேர்ந்ததுதான். அப்ப இத்தனை அக்ரோனி அத்தனை அக்ரோனின்னு சொன்னா அந்த அக்ரோனிக்குள்ள நிறைய தேர்ப்படை இருக்கு, அதாவது தேர் கொண்டு போரிடக்கூடியவர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுல கேடர்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம மிலிட்ரியிலேயே நம்ம பாக்குறோம் இல்லையா, கேடர்ஸ் இருக்கும். இதுதான் டாப் மோஸ்ட் பொசிஷன், அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு கடைசி காலாட்படை வரைக்கும் வரும். லட்சக்கணக்கான படை வீரர்கள் மகாபாரத யுத்தத்துல போரிடுறாங்கன்னு எல்லாம் படிக்கிறோம். அப்போ நாராயணன் வேணுமா நாராயண படை வேணுமான்னு கேட்ட உடனே துரியோதனன் என்ன சொல்லிடுறான், எனக்கு நாராயண படை தான் வேணும் அப்படின்றான். ஏன்னா ஒரே ஒரு ஆள் வந்து என்ன பண்ண போறாரு, ஒண்ணுமே இல்லை. அவருடைய படை வந்து ரொம்ப பலம் கொண்ட படை. அங்கிருந்து ஒரு ஆயிரக்கணக்கான யானைகள் வந்து தேர் வந்து அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் வந்தாங்கன்னா அவரோட இணைஞ்சிருக்கக்கூடிய குறுநில தேசங்கள் எல்லாமே, துவாரகாவோட மன்னரா அவர் இருக்கார் இல்லையா, அந்த குறுநில தேசங்கள் எல்லாமே வந்துருச்சுன்னா நமக்கு சப்போர்ட் ஆச்சு அப்படின்னு நினைச்சு நாராயண படை வேணும் அப்படின்னு சொல்றான். அப்ப எஞ்சி இருக்கக்கூடியவர் நாராயணன் தான். அவரை தான் அதை கூட வேண்டி விரும்பி கேட்கல Arjunan, வந்து எதையுமே கேட்கல. பகவான்கிட்ட நம்ம என்ன கேட்கறதுக்கு இருக்கு, அவருக்கே தெரியும் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள், அவரே பார்த்து செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையோட தான் அவன் இருக்கான். அவரோட ஆசீர்வாதம் மட்டும் போதுன்ற மனநிலையில தான் Arjunan இருக்கான். இங்க நாராயண படை போனோன்னா மிஞ்சி இருக்கிறது நாராயணன். நாராயணன் ஆகிய கிருஷ்ண பரமாத்மா Arjunan பக்கம் சேர்ந்துடுறாரு. அவர் ஆல்ரெடி எடுத்த சபதத்தின்படி எந்த ஆயுதமும் பயன்படுத்தாமல் நிராயுத பாணியா உனக்கு தேரோட்டியா நான் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துக்கிறார். ஆனா அவர் தான் எல்லா கேமையுமே பக்காவா கொண்டு போறாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? பாண்டவர்கள் பக்கம் கொஞ்சம் படை தான் இருக்கு, கௌரவர்கள் பக்கம் தான் நாராயண படையோட சேர்ந்து மிகப்பெரிய பலம் கொண்ட படை இருக்கு. ஆனாலும் பாண்டவர் படையெல்லாம் பார்த்து இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன சஞ்சலம். உடனே எங்க போக முடியும்? உடனே சேனாதிபதி தான் இந்த படைகளுக்கெல்லாம் பொறுப்பா இருக்கக்கூடியவர், படைகளை வழி நடத்தக்கூடியவர், இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் தான் கொடுக்கணும். என்னதான் மகாராஜாவாக துரியோதனன் இருந்தாலுமே சேனாதிபதியாக பதவியேற்றிருக்கக்கூடிய குரு துரோணாச்சாரியார் கிட்ட போறான். குரு துரோணாச்சாரியார் தான் இவருக்கு குருவா இருந்து நிறைய வித்தைகளை கத்து கொடுத்தவரு. இந்த இடத்துல அவர் சேனாதிபதியாவும் இருக்கிறதுனால அவர்கிட்ட போய் டிஸ்கஷனுக்காக அவன் போறான். அப்ப மனசுக்குள்ள ஒரு கலக்கம் உண்டாயிடுச்சு பாண்டவர் படையை பார்த்த உடனே அப்படிங்கிறது தான் இந்த நிலவரம். இந்த நிலவரத்தை பத்தி தான் இரண்டாவது Slogam சொல்லுது. மீண்டும் ஒரு முறை நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். துரியோதன ராஜன் அணிவகுத்து நிற்கக்கூடிய பாண்டவர் படையை பார்வையிட்டு குரு துரோணாச்சாரியாரிடம் சென்று பின் வருமாறு சொல்லலாயினன் அப்படிங்கிறது தான் இந்த Slogam. இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கம் உங்களுக்கு சிறப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மூன்றாவது ஸ்லோகத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.